சென்னையில் வரும் 29ஆம் தேதி நடைபெறவுள்ள பொதுக்குழுவில் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் முதல்வராகவும் சசிகலா தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று அதிமுக செய்தி தொடர்பாளர் தீரன் உறுதியாக தெரிவித்துள்ளார்.
Subscribe to Live News Tamil.
இதுகுறித்து BBC தமிழுக்கு பேட்டியளித்த தீரன், 29ஆம் தேதி காலையில் நடைபெறும் செயற்குழு கூட்டத்தில் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்ற வேண்டுகோள் தீர்மானமாக வைக்கப்பட வேண்டும். அதன் பிறகு பொதுக்குழு கூடும் செயற்குழுவில் நிறைவேற்றப்படும் தீர்மானத்திற்கு அதில் ஒப்புதல் அளிக்கப்படும்.
Subscribe to Live News Tamil.
அன்றே சசிகலா அவர்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அது தெளிவாக தெரிகின்றது என்றார் தீரன். முதலமைச்சர் பொறுப்பையும் சசிகலா ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கை சிலரால் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் கட்சியில் அதற்குள் ஆதரவிருக்கிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்த தீரன், பொதுக்குழு முடிவெடுத்தால் யாராக இருந்தாலும் அதற்கு கட்டுப்பட்டாக வேண்டும் என்றார் அவர். முதலமைச்சராக இருக்கும் OPS அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் சில நேரங்களில் வழக்கு தொடர்பான சிக்கல்களை சந்தித்த போது முதலமைச்சர் பொறுப்பை வகித்து ஜெயலலிதா அவர்கள் 4 மாதம் 6 மாதங்களில் திரும்ப வந்தபோது அந்த பொறுப்பை மீண்டும் அவரிடமே திரும்ப அளித்து கட்சியின் விதிகளுக்கு உட்பட்டு இருக்கிறார். எனவே பொதுக்குழு செயற்குழு பெரும்பான்மையான என்ன முடிவு எடுக்கிறதோ அதற்கு OPS உட்பட நாங்கள் உட்பட சசிகலா உட்பட அனைவரும் கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும். சசிகலா அவர்கள் எனக்கு வேண்டாம் என ஒதுங்க முடியாது. பொதுக்குழுவின் விருப்பத்தை அவர் நிறைவேற்றிதான் தர வேண்டும். அதேபோல் பொதுக்குழு பெரும்பான்மையாக விரும்புகிறது என்றால் முதலமைச்சராவதற்கு கூட OPS அவர்கள் வழிவிட்டுதான் தீர வேண்டும் என்று தீரன் BBCக்கு அதிரடியாக பேட்டி அளித்துள்ளார்.